எல்லாருக்குமே பிடித்த maruthani எவ்வளவோ முக்கியமானது. சுமங்கலி பெண்கள் வாழ்க்கையிலையும் பெண்கள் வாழ்க்கையிலே maruthani ரொம்ப முக்கியமானது. இந்த மருதாணியை ஏன் கைகளில் இட சொல்கிறாங்க, ஏன் சுமங்கலி பெண்களை maruthani வச்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்ற தகவல்கள் நிறையவே இருக்குது. ஆனால் இன்றைக்கி அதில் நான் சொல்லக்கூடியது ஒரு சின்ன தகவல் தாங்க. இது ராமாயணத்திலே இடம்பெற்ற ஒரு விஷயம். பிராமன் சீதா தேவியாரை பிரிஞ்சிருக்கும் போது சீதா தேவியார் maruthani செடிக்கிட்ட தான் டெய்லியுமே அவங்களுடைய கஷ்டங்களை சொல்லி அழுததா கதை இருக்குது. இங்கே நான் இருந்த ஒவ்வொரு நாளுமே என்னுடைய கஷ்டங்களை காது கொடுத்து கேட்ட இந்த maruthani செடிக்கு ஏதாவது நான் நன்மை செய்யணும் அப்படின்னு maruthani செடிக்கிட்ட சீதா தேவியார் உனக்கு என்ன வர வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், இன்றைக்கி உன் முகத்தில் மகிழ்ச்சி தெரியுதுல, உன்னை போல் அனைத்து பெண்களும் மகிழ்ச்சியாக இருந்தாலே எங்களுக்கு மகிழ்ச்சி தான், அது போதும் அப்படின்னு maruthani செடி சொல்லிருச்சு. அதற்கு சீத்தை, உன்னதமான உன் குணத்திற்கு நான் ஒரு வர தரேன், உன்னை யார் பூஜிக்கிறாங்களோ அல்லது உன்னை கைகளில் வச்சிட்ருக்காங்களோ அவங்களுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும், அவங்க வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்ற வரத்தை சீதா பிராட்டி maruthani செடிக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தான் இன்றைக்கும் வட இந்தியர்கள் திருமணத்திற்கு முந்தைய நாளில் மெஹந்தி விழா அப்படின்னு ஒன்று நடத்துகிறாங்க. இதன் காரணமாக தான் மகாலட்சுமியின் அருளாசி மணமகளுக்கும் திருமணத்தில் கலந்து கொள்ளக்கூடிய உறவினர்களுக்கும் பெண்களுக்கும் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம். மருதாணிக்கு இன்னொரு சிறப்புமே உண்டுங்க. மருதாணியை ஒருத்தர் கையில் வைக்கும்போது maruthani வைக்கப்பட்ட கை செவந்துருச்சுன்னா எந்த நபர் maruthani வச்சாங்களோ அந்த நபர் பாசமானவங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால தான் இன்றைக்கும் சில கிராமப்புறத்தில் இருக்க பெண்கள் தங்கள் கையில் maruthani வைக்கிற மாதிரி தங்களுடைய கணவர்கிட்ட சொல்கிறாங்க. maruthani வச்ச பிறகு அந்த பெண்ணின் கை நல்லா செவந்துச்சுன்னா தன் கணவர் தான் மேலே நல்ல பாசமாக இருக்கார் அப்படின்றத புரிஞ்சுப்பாங்களாம். வெள்ளிக்கிழமைகளில் மருதாணியை மகாலட்சுமி தேவியாரை நினச்சி கையில் வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த துன்பங்களும் நெருங்காது. ஸ்ரீ மகாலட்சுமியுடைய அருளாசியும் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.